கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு ஏன் பயம் வருது? நம்ம தனிமையில் இருக்கும் பொழுது தான் பயம் வருகிறது. ஏன் பயம் வருகிறது? உதவி செய்வதற்கு யாரும் இல்லாத சூழ்நிலை வரும் பொழுது பயம் வருகிறது. ஏன் பயம் வருகிறது? சில காரியத்தை யோசிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது நமக்கு பயம் வருகிறது. ஏன் எனக்கு இந்த காரியம், இந்த காரியத்தை எப்படி நான் நடத்துவேன், இந்த காரியத்தை எப்படி சமாளிப்பேன் என்கிறது தெரியாத இருக்கும் பொழுது நம்மளை அறியாமல் நம்ம வாழ்க்கையில் பயம். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயத்தையும் கர்த்தர் மாற்ற போகிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போஸ்தலர் 18வது அதிகாரம் 9-10 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, மறுநாள் காலையில் பவுல் என்ன பண்ணுவது என்று சொல்லி திகைத்து கலக்கத்தோடு பயத்தோடு இருக்கும் பொழுது, அன்று ராத்திரியிலே பவுலுக்கு தரிசனமாகி, பயப்படாதே, ஒருவனும் உன்மேல் கைப்படுவதில்லை, இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக பேர் உண்டு, ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை, பயப்படாதே. ஆண்டவருடைய வார்த்தை பவுலுக்கு நேராக கடந்து வந்தது. பவுலுடைய பயத்தை கர்த்தர் புறம்பே தள்ளினா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலையும் பயம் அது உங்களை வேதனைப்படுத்துகிறது. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? 1 யோவான் 4வது அதிகாரம் 18ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. அப்போ பயம் வேதனையை கொண்டு வருகிறது, பயம் கலக்கத்தை கொண்டு வருகிறது, பயம் சமாதான குலைச்சலை கொண்டு வருகிறது. இந்த பயம் இருந்துச்சுன்னா விசுவாசம் இருக்காது, விசுவாசம் இருந்துச்சுன்னா பயம் இருக்காது. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரே ஒரு விசுவாசம் வேணும், கர்த்தர் என் கூட இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன் என்கிற ஒரு தைரியம் மட்டும் இருந்தால் போதும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது. லூக்கா 8வது அதிகாரம் 50ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. யவீரு தன்னுடைய மகளுக்காக இயேசுவை அழைத்து வருகிறான் ஜெபிப்பதற்கு. பாதியிலே அந்த மகள் மரித்து விடுகிறாள். இவருக்கு ஒரு செய்தி வருகிறது, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், அவரை விட்டு விடுங்க, அவர் இயேசு நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது இல்லை, உங்கள் மகன் மரித்து விட்டார். இதை கேட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த யவீருவை பார்த்து சொன்ன, பயப்படாது, விசுவாசமாயிரு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இப்பவும் என்ன நடக்க போகிறது? பயம். பயப்படாத, விசுவாசமாக இருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பான். எல்லாவற்றையும் ஆச்சரியமும் அற்புதமாய் நடத்தி கொடுப்பான். ஒரு சகோதரர் அவங்களுடைய மகளுடைய திருமணத்திற்கு எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டாங்க. பண காரியங்கள், நகை காரியங்கள் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டாங்க. ஆனால் வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வரலை. அவங்க சொன்ன டேட்டில் அவங்க கொடுக்கல. என்ன கல்யாணத்துக்கு 3 நாள் தான் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியலை, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை, பயம் பயம். அப்போ தான் என்னை சந்தித்து, பிரதர் கல்யாணத்துக்குன்னு 2-3 நாள் தான் இருக்குது, பணம் எல்லாமே போயிடுச்சு, நான் எதிர்பார்த்த பணம் வரல, என்ன செய்யணுன்னே தெரியல, பயமாக இருக்குது. அப்போ தான் ஆண்டவர் சொன்னார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். என்கிட்ட பேசிட்டு வெளியே போகும் பொழுது அவருடைய பழைய ஃப்ரெண்டு பார்த்துருக்குறாங்க. காரில் ஏறி டீ குடிக்க போன இடத்துல சொல்லியிருக்காங்க, ஏன் பயப்படுற, நான் பணம் தரேன், அந்த பணம் வந்ததுக்கப்புறம் எனக்கு தந்தால் போதும். பயம் மாறியது. கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சு. கர்த்தர் உங்க கூட இருப்பாருங்க, நான் உங்கள் பயத்தை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அவருடைய பயத்தை மாற்றும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.